ஏங்க, ஒரு பான் பீடா போடுறீங்களா?
என்ன பீடா சாப்பிடுறீங்க?
ஸ்வீட்டா போடுங்க.
ம், இருங்க போட்டு தரேன்.
கொஞ்சம் நல்லாவே தடவுங்க இனிப்ப.
அதெல்லாம் நீங்க கவலைப்படவே வேண்டாம். சுண்ணாம்பையும் இனிப்பையும் தாராளமா போடுவேன். இந்த காலனிக்கு நீங்க புதுசு போல இருக்கு.
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
இங்க அக்கம் பக்கத்துல யார வேணாலும் கேட்டு பாருங்க, அவங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த Nirmala இந்த ஊர்ல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க தேடி பார்த்தாலும் நான் தான் பெஸ்ட் பீடா போட்டு கொடுப்பேன்.
ம்
இந்தாங்க.
ம் சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு? அப்ப சரி, நீங்க இங்க ஃபிக்ஸ் ஆயிட்டீங்க. இனிமே நீங்க இங்க வந்து தான் பீடா வாங்கணும்.
நிச்சயமா.
<laughs>